அனைவருக்கும் வணக்கம். இறை வழிபாட்டிற்கும் நம்முடைய ராசி நட்சத்திரத்தில் நெருங்கிய தொடர்பு இருக்குது. எந்த ராசிக்காரர்கள் என்னென்ன கோவிலுக்கு செல்ல வேணும், இதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை ஜோதிட சாஸ்திரங்கள் கணித்து தந்திருக்காங்க. அந்த வகையில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் எந்தெந்த ராசிக்காரர்கள் சென்றால் யோகம் என்பதை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனின் வழிபாட்டு தலங்களில் பல இருந்தாலுமே அதில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபடும் போது வாழ்க்கையில் எல்லா விதமான ஏற்றங்களையும் பெற முடியும். ஏனெனில் இந்த தலத்தில் தான் முருகப்பெருமானே குருவாக அமர்ந்து அருள்பாலிக்கிறார். நவ கிரகங்களில் குரு பகவான் மட்டுமே முழு சுப கிரகமாக இருக்கு. முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களின் குருவான குரு பகவான் ஆலோசனைகளை வழங்கியிருக்காரு. அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இங்கு தனக்கு நிகரான அனைத்து மரியாதைகளுமே குரு பகவானுக்கு உண்டு என அருள் புரிஞ்சிருக்காரு. இவ்வாறு அருள் புரிவதோடு மட்டுமின்றி இங்கு அவர் குரு பகவானே அமர்ந்து அனைவருக்கு அருளாசையும் புரிய வச்சிருக்காங்க. இதுவே இந்த தலத்தினுடைய முக்கிய சிறப்பாக கருதப்படுது. குரு பார்க்கின் கோடி நன்மை என பழமொழி அனைவரும் அறிந்தது. அப்படி இருக்கையில் முருகப்பெருமானே குருவாக இருக்கக்கூடிய இந்த தலத்தில் பெருமைகளை பற்றி கூற வார்த்தைகள் ஒன்றும் இருக்க முடியாது. அவருடைய நாம் முருகப்பெருமானை வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்றத்தை சந்திக்க வேண்டும் எனில் அவருக்கு குரு பகவானின் அருளாசி நிச்சயம் தேவை. அது மட்டும் இல்லாமல் இத்தகைய அருளை வாரி வழங்கக்கூடிய புண்ணிய தலமாக திருச்செந்தூர் விளங்குகிறது. இந்த தலத்தில் சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் சென்று அவரை வழிபடும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் பல விதமான ஏற்றங்களை பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைந்து கோடீஸ்வர யோகத்தை பெற முடியும். பொதுவாக திருச்செந்தூருக்கு மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் இந்த 6 ராசிக்காரர்கள் சென்று முருகப்பெருமான் முழுமையாக வழிபட்டு வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் இவர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று இந்த கோவிலுக்கு செல்லும் போது இதனுடைய பலன்கள் அபரிவிதமாக இருக்கும். அது மட்டுமின்றி மேலும் மேலும் 2 ராசிக்காரர்கள் இன்னும் சிறப்பான பலன்களை பெற்று சொல்லப்படுது தனுசு மற்றும் மீன ராசி. ஏனெனில் இவர்களுடைய ஆதிக்கத்தின் தெய்வமான குரு பகவான் தான். குருவின் ஆதிக்கத்தை கொண்ட இந்த ராசிக்காரர்கள் குரு தலமான திருச்செந்தூர் சென்றால் அவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் நல்ல ஒரு நிலையை அடைய முடியும்.
முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என இலக்கியங்களில் பாடப்பெற்று இதுவே பெயரானது. இத்தோடு அலைவாய் சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் அழைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலை காக்கும் வீரவாகுதேவரின் பெயரால் வீரவாகுப்பட்டினம் என பெயரில் சிறப்புக்குரியதாக சொல்லப்பட்டிருக்கு. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சம் அடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றி கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்கார். அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்காங்க. முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்துல தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களுடைய வரலாற்று அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காங்க. தனது படை தளபதியான வீரவாகுவ சூரபத்மனுக்கு தூதனுப்பியிருக்காங்க. அழிவில் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்காங்க. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று இவ்விடத்தில் தங்கிய முருகப்பெருமானுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்பட்ட முருகப்பெருமானின் பெயர் மருவி செந்தில்நாதர் என்றும் திரு ஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுது. ஓம் எனும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டதாகவும் சொல்லப்படுது. 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோவில் 157 அடி உயரம் கொண்டிருக்கிறதாகவும் 9 தளங்களை கொண்டதாகவும் அமைந்திருக்கு. யாழ் மட்டத்திற்கு மேலே 137 அடி உயரமும், வடக்கிலிருந்து தெற்காக 90 அடி நீளமும், கிழக்கு நோக்கி மேற்காக 65 அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் 20 அடி அகலம் மற்றும் 49 அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் 9 தளங்களை கொண்டிருக்கு என்பதை குறிக்கும் நினைவாக கோபுரத்தின் உச்சியில 9 கலசங்கள் இருக்கு. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் இங்கு தரக்கூடிய இலை விபூதி தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடியதாகவும் இருக்குது. சிலப்பதிகார குறிப்புகளின்படி 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த இடம் திருச்சீர் அலைவாய் என்று அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்காங்க. முருகனின் இடது கையில் தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சி தரதாகும். முருகனின் பின் இடது சுவற்றில் முருகன் பூஜை செய்ததாக கூறப்படும் லிங்கம் ஒன்று இருக்கு. அதற்கு முதல்ல பூஜைகள் செய்த பிறகு முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்யப்படுவதாக சொல்கிறாங்க.
சூரனை வதைத்த முருகன் 4 கைகளுடன் சிவபூஜை செய்து ஜடாமுடியுடன் தவ கோலத்தில் இருக்கார். அவரின் தவத்தை கலைத்து விடக்கூடாது என்பதற்காக அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாது. மூலவர் தெற்கு நோக்கி இருக்கிறதாக சொல்லப்படுது. கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்கள் ஊர் பெண்கள் தெய்வானையை திருமணம் செய்வதற்காகவும், போர் முடிந்து முருகனின் உக்கிரத்தை குறைப்பதற்காக முருகன் மீது மஞ்சள் திருநீற்று விளையாடுவதாகவும் சொல்லப்படுது. இங்கு கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதற்கு மற்றொரு காரணமும் இருக்குது. சில முனிவர்கள் உலக நலனை காக்க ஒரு புத்திரன் வேணும் என்றும் ஐப்பசி மாத அமாவாசை என்று தொடங்கி 6 நாட்கள் யாகம் நடத்தி இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் 9 கால பூஜைகள் நடைபெறுவதாகவும் சொல்லப்படுது. தினமும் உச்சி கால பூஜைகள் முடிந்து ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மோளத்தாளத்துடன் சென்று கடலில் கரைத்து விடுவாங்க. இது கங்கை பூஜை என அழைக்கப்படுது. திருச்செந்தூர் கோவில் அமைஞ்சிருக்கு. பலரது பிரச்சனைக்கும் பரிகாரமாக ஜோதிடர்கள் சொல்வது திருச்செந்தூர் சென்று வழிபடுவது. ஆனால் திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி சென்று வழிபட வேணும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன்பு என்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபட்டால் முருகனின் முழு அருளும் கிடைத்து தலையெழுத்தை மாற்றி வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறையும் என்பது பலருக்கும் தெரியாது. திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி வழிபட்டால் அளவில்லாத பலன்கள் பெறலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வந்தாலுமே அந்த பிரச்சனைகள் நீங்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் நாம் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான். முருகனை வழிபடுபவர்கள் உலகம் முழுவதுமே கோடிக்கணக்கில் இருக்காங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நிவர்த்தியாக பலரையுமே திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் என பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருக்குமே பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும், தலையெழுத்து மாறி விடுகிறதா என்றால் கண்டிப்பாக கிடையாது. திருச்செந்தூர் சென்று வந்ததுமே ஒன்றுமே நடக்கவில்லை என புலம்புபவர்களும் இருக்காங்க. எப்படி சென்று திருச்செந்தூரை வழிபட்டால் தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியமல்ல, முருகன் நம்மை காண வேண்டும் என்பதுதான் முக்கியம். திருச்செந்தூர் செல்வதற்கு முன்பு முதல்ல நம்முடைய உடலையும் மனதையும் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு வீட்டில் உள்ள முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனம் விட்டு பேச வேண்டும். நமக்கு எத்தனையோ மனக்குறைகள், வேதனைகள், கவலைகள் இருக்கலாம். ஆனால் அவற்றை முருகனிடம் சொல்லி புலம்புவதை விடுத்து முருகனிடம் மனம் ஒன்றி நாம் மனம் விட்டு பேச வேண்டும். மனதார முருகா என்று அழைத்து, நீயே எனக்கு துணை, உன்னை தவிர என்னை காக்க யாரும் இல்லை, நீயே கதி, நீ அழைத்தால் மட்டுமே நான் திருச்செந்தூர் வருவேன் என மன உறுதியுடன் சொல்லி தினமும் திருப்புகழ் படிக்க வேண்டும்.
தினமும் திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி முருகனின் திருவருள் வீட்டில் நிறைவதை நம்மால் உணர முடியும். கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனே வந்து சில அறிகுறிகளை காட்டுவார். அவர் சொல்லும் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்கிவிடும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.